அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு கருவாடு குழம்பு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு அவிச்ச முட்டையை போட்டு ஒரு கருவாடு குழம்பு வைக்கலாம். வாங்க அதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு மொச்சக்கொட்டை ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இது உடனே செய்கிறதுனால ராத்திரி ஊற வைக்கிறதுக்கு முடியல. நான் இதை உடனே தான் செஞ்சேன். அதில் கடாயில் போட்டு வெறும் கடாயில் வறுத்துட்டு குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்ருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் நறுக்கி வச்ச கத்திரிக்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு முன்னால் நான் வந்து மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, மிளகாய் பொடி, தனியா பொடி, உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு மசாலா அரைச்சேன். அந்த மசாலா வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாயை உடச்சி போட்டுக்கலாம். கூடையே வேக வச்ச இந்த மொச்சக்கொட்டையும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்குது. இப்போ நல்லா இதை கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு 50 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த புளியை சேர்த்துக்கலாம். இதுதான் கருவாடு. இது வந்து பாறை, அந்த தோல் பாறைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு பாறை, பெரிய கருவாடு இது. இதுலேருந்து நான் கொஞ்சம் கருவாடு எடுத்திருக்கேன். இப்போ இதை சுடு தண்ணி போட்டு கழுவி கொண்டுடலாம். இது வந்து எண்ணெயில் போட்ட உடனே கரைஞ்சிரும். அதுக்காக கடைசியாக நம்ம இந்த கருவாடை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. ஒரு அரை முடி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பாலை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நான் கழுவி கொண்டு வந்துட்டேன் கருவாடு. இந்த கருவாடை இப்போ சேர்த்துடலாம். கருவாடு சேர்த்த உடனே ஒரு வாசனை வந்துச்சு பாருங்கள், கம்மா கம்மா கம்மான்னு. எப்போ வீடே தூக்கின்னு போயிடுச்சு. சேர்த்து இதை நல்லா இது வேகட்டும். இந்த மீன் நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ நான் எல்லாம் சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்தாச்சு, புளி சேர்த்தாச்சு, தேங்காய் பாலும் சேர்த்தாச்சு. இப்போ கருவாடு வேகணும். கருவாடு ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும் நல்லா. இப்போ நல்லா கொதிக்குது, வெந்துருச்சு. இப்போ நம்ம அவிச்ச முட்டையை சேர்த்துக்கலாம்.
10 முட்டை போட்டேன். அந்த ஒரு முட்டை உரிக்க வரல, 9 முட்டை தான் வந்துச்சு. 9 முட்டையும் சேர்த்துடலாம். இப்போ மேலே வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அருமையாக குழம்பு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து கரண்டி போட்டு கிளறி காட்டுறேன். கருவாடெல்லாம் சும்மா ஜம்முன்னு வந்திருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கருவாடு குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.